தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
நாலு மாதமா அல்சலாம்னு ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னோடய வேலை வந்து ஜென்ரேட்டர் ஆப்ரேட் பண்ணுறது தான்.
சவுதி அரேபியாவில் சிக்கிய தமிழர்
என்னோடய ஆஃபீஸ் வந்து தமாமில் இருக்குது. என்னோடய
Nakkheeran வெளியிட்ட வீடியோ.
சம்பளம் எதுவுமே கொடுக்கல. கஷ்டமாக இருக்குது. சாப்பாட்டுக்கு கூட காசு இல்லை.
எங்கள் பிள்ளை எங்கள் மூணு குடும்பத்துக்கும் அவங்க ஊர் தான் வாரிசு. ஒரு பையன் வரலைன்னா நாங்களும் இருந்து பிரயோஜனம் இல்லை.
உதவிக்கரம் நீட்டிய சவுதி தமிழர்கள். பத்திரமாக தாயகம் திரும்பிய தமிழர். ஆனந்த கண்ணீரில் குடும்பத்தார். தனியாவே கடை, சாப்பாடு கிடையாது. குடிநீராக மாறிய பாத்ரூம் வாட்டர். கைவிட்ட வெளிநாட்டு கம்பெனி என்ற தலைப்பில் டிசம்பர் ஏழாம் தேதி செய்தி வீடியோ ஒன்று Nakkheeran தளத்தில் வெளியிடப்பட்டது. அதில் தென்காசி மாவட்டம் கடையநல்லூர் வட்டத்தில் உள்ள தலைவன் கோட்டையைச் சேர்ந்த கிருஷ்ணசாமி அன்னத்தாய் தம்பதியினரின் மகன் மணிபாலன் சவுதி அரேபியா நாட்டிற்கு வேலைக்கு சென்றதையும் அவர் அங்கு நான்கு மாதங்களாக சம்பளம் இல்லாமல் வேலை செய்து சிக்கியதையும் செய்தியாக வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோவில் சேஃப்டி யூனியன் கான்ட்ராக்டிங் கம்பெனி மூலம் மின்னணு சாதனங்கள் நிபுணர் வேலை என்று ஆசை வார்த்தை கூறி அழைத்து செல்லப்பட்ட மணிபாலனுக்கு அல்சலாம் என்ற கம்பெனியில் ஜெனரேட்டர் ஆபரேட்டர் வேலை கொடுத்து ஏமாற்றியதும், ஏற்கனவே சொல்லிய முப்பத்தி மூன்றாயிரம் சம்பளத்திற்கு பதிலாக அடிமட்ட சம்பளத்தை கொடுத்து வேலை வாங்கிய முழு பின்னணியை வெளிச்சம் போட்டு காட்டியிருந்தோம். அத்துடன் உச்சக்கட்ட கொடுமையாக மணிபாலனுக்கு சரியான உணவு கொடுக்காமல் கழிவறை நீரை குடிநீராக பயன்படுத்த சொல்லிய கம்பெனியின் கொடுமையை அவரே பேசும் வீடியோ மூலம் வெளியிட்டிருந்தோம். மேலும் செய்திக்கு கூடுதல் பலமாக சவுதி அரேபியாவில் சிக்கி தவிக்கும் மணிபாலனின் சொந்த ஊருக்கே சென்று அவரின் தாயார் அன்னத்தாய் மற்றும் சித்தப்பா குருசாமியின் கண்ணீர் மல்க பேட்டியை களத்தில் பதிவு செய்து பிரத்யேக வீடியோவாக வெளியிட்டது Nakkheeran. அந்த வீடியோவில் ஏழை குடும்பத்தின் கோரிக்கை முழுவதும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த செய்தியின் எதிரொலியாக சவுதி அரேபியாவிலிருந்து ஹாஜர் அலி என்பவர் Nakkheeran ஐ தொடர்பு கொண்டு சவுதியில் சிக்கி தவிக்கும் மணிபாலனை மீட்பதற்கு அவரின் பின்னணியை கேட்டனர். உடனே Nakkheeran சார்பில் மணிபாலனை பற்றிய முழு தகவலும் அவரின் தொடர்பு எண்ணும் அளிக்கப்பட்டது. இதையடுத்து உலகளாவிய தமிழர்கள் நலசங்கத்தின் நிர்வாகிகள் சவுதியில் மணிபாலனை மீட்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டனர். அதன் தொடர்ச்சியாக உலகளாவிய தமிழர் நலசங்கத்தின் மாநில தலைவர் மரக்காயர் மதினா மண்டல தலைவர் ஹாஜர் அலி மற்றும் அப்துல் ரஹீம், அப்துல்லா, முத்துக்குமரன், நாகூர் கனி போன்ற நிர்வாகிகளின் கூட்டு முயற்சியால் மணிபாலனின் கம்பெனியிடம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதன் வெற்றியாக டிசம்பர் பதினாறாம் தேதி சவுதியில் சிக்கி தவித்த மணிபாலன் வெற்றிகரமாக தமிழ்நாட்டிற்கு விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டார். பின்னர் சொந்த ஊருக்கு சென்று பெற்றோர்களை சந்தித்தார். மகனை கண்ட பெற்றோர்கள் ஆனந்த கண்ணீர் வடித்தனர். மேலும் செய்தி வெளியிட்ட நக்கீரனுக்கும் சவுதி அரேபியாவிலிருந்து மகனை மீட்டு தந்த உலகளாவிய தமிழர் நலசங்கத்திற்கும் நன்றிகளை தெரிவித்தனர். இது தொடர்பாக சவுதியில் சிக்கி தவித்த மணிபாலனை மீட்ட உலகளாவிய தமிழர் நலசங்கத்தின் குழுவினர் பேசுகையில், Nakkheeran வெளியிட்ட செய்தியின் மூலமாக மணிபாலனை பற்றி அறிந்தோம். உடனே நக்கீரனை சவுதியிலிருந்து தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறிந்தோம். அதன் தொடர்ச்சியாக தாமதிக்காமல் உடனே அவரை மீட்கும் பேச்சுவார்த்தையில் இறங்கி தமிழ்நாட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளோம். களம் இறங்கி பணி செய்த அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். சகோதரர் ஒருவர் சவுதி அரேபியாவில் கஷ்டப்படுவதை உணர்ந்து உடனடியாக களமிறங்கிய நக்கீரனுக்கு உலகளாவிய தமிழர்கள் நலசங்கத்தின் சார்பாக மிக்க நன்றிகள் என நன்றி தெரிவித்தனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.